ஒரு விற்பனையின் போது ஒரு டிவி கடை உரிமையாளர் நுகர்வோருக்கும் தேர்வு செய்ய 4 வெவ்வேறு வகையான தொடர் தள்ளுபடிகள் வழங்குகிறார். பின்வரும் விருப்பங்களில் எது கடை உரிமையாளருக்கு பொருளின் குறிக்கப்பட்ட விலையில் சிறந்த விலை சதவீதத்தை வழங்கும்? ஓகேவா, கடை உரிமையாளர்னு சொல்றாங்க. அப்ப கடை உரிமையாளருக்கு சிறந்த விலை சதவீதம் கொடுக்கணும்னா தள்ளுபடி குறைவாக இருந்தாதான் அவருக்கு லாபம் அதிகம். தள்ளுபடி எவ்வளவு இருக்கணும்? குறைவாக இருக்கணும். அப்ப தள்ளுபடி குறைவாக இருந்தால் அவருக்கு லாபம் கிடைக்கும். இதே கஸ்டமர் வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்தா தள்ளுபடி அதிகமாக இருக்கணும். தள்ளுபடி அதிகமாக இருந்தால் வாடிக்கையாளருக்கு லாபம், தள்ளுபடி குறைவாக இருந்தால் கடை உரிமையாளருக்கு லாபம். இப்போ இந்த நான்கு இதுவுமே என்ன பண்ண போறோம், நம்ம ஒவ்வொன்றும் எவ்வளோ டிஸ்கவுண்ட்னு பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் 20 20 இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 2xy sorry x plus y plus xy by 100. So இதுதான் ஃபார்முலா. இதில் தள்ளுபடிங்கிறது குறையும், அதை மைனஸில் சொல்லணும், அவ்வளோதான் கான்செப்ட். ஓகே, அப்போ இது 20 20, இது மைனஸ் 20 மைனஸ் எவ்வளோ வரும்? மைனஸ் 40. அடுத்து இது ரெண்டுமே பெருக்கினா வரும் 20 20 பெருக்கினா எவ்வளோ வரும்? 400 400 4 அடிச்சா 4, அப்போ ப்ளஸ் 4, அப்போ எவ்வளோ வருது? மைனஸ் 36. அப்போ இங்கே என்ன அது 36% தள்ளுபடி. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது 40% தள்ளுபடி மாதிரி தெரியும். ஆக்சுவலாக எவ்வளோ தள்ளுபடி தான் இருக்கும்? 36% தான் தள்ளுபடி. ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஃபர்ஸ்ட் ரெண்டுமே கூட்டுங்க எவ்வளோ வருது? மைனஸ் 40. அடுத்து பெருக்குனா 300 வகுத்தல் 100 அடிச்ச எவ்வளோ? 3. அப்போ இங்கே எவ்வளோ இருக்கும்? 37. ஓகே, மைனஸ் 37. அப்போ 37% தள்ளுபடி. அடுத்தது மைனஸ் 40 ப்ளஸ்ஸு இது ரெண்டையுமே பெருக்குங்க. பெருக்குங்க எவ்வளோ பார்த்தீங்கன்னா 370 3.75. ஓகே, அப்போ இங்கே கழிச்ச எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 36.25, அதாவது 36.25% தள்ளுபடி. அடுத்து அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மைனஸ் 40 தெரியும், பெருக்குங்கள ஒரு 35 ஐந்தா 175. அப்போ 1.75 மைனஸ் பண்ணும். அப்போ எவ்வளோ வரும்? மைனஸ் 38.25. அப்போ 38.25% தள்ளுபடி. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் 36%, அடுத்து 37, அடுத்து 36.25, அடுத்து 38.25. ஓகே, இப்போ கடை உரிமையாளருக்கு லாபம் வேணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? தள்ளுபடி குறைவா இருக்கு. எங்க தள்ளுபடி குறைவா இருக்கு? இங்க தான் தள்ளுபடி குறைவாக இருக்கு. அப்ப இதுதான் கடை உரிமையாளருக்கு சிறந்த விலை சதவீதத்தை வழங்கும். இதே வாடிக்கையாளர்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணும்? 38.25% வாடிக்கையாளருக்கான சிறந்த விலை சதவீதமாக இருக்கும்.